ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு பிறந்த நாள் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் பாப்பாவை எழுப்புன விஷ் பண்ணுறதுக்காக. பாப்பா எந்திரிக்கல, ஸோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு எப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் டேன் டான்னு வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் என்னென்னா, கருவாவை எழுப்புனே எந்திரிக்கவே இல்லையா. எங்கே குளிக்கணுங்க அப்படின்னு சொன்னோன்னே திரும்ப மூடிட்டு படுத்துட்டார் அப்படியே. அதுக்கப்புறம் என் மருதாணிலாம் எப்படி இருந்துச்சு, கோன் போட்டேன், மருதாணி போட்டேன், எல்லாம் போட்டேன். ஏதோ ஒரு நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு இவங்க தான் எந்திரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் தூத்துட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு கோலம்லாம் போட்டிருந்தேன். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பாப்பா உங்கள்கிட்ட மருதாணி எல்லாத்தையுமே காட்டினாங்க. சரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம ஊருக்கு வேறு போகணும், அம்மா வீட்டுக்கு போகணுன்றனால கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளப்பி விட்டேன். பார்த்தா அந்த முடியெல்லாம் என்ன பண்ணான்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எல்லாத்தையுமே அத்து எரிஞ்சிட்டான். அதை விடுங்க, சரி பூ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ வைக்கிறதுக்கு அவங்க அப்பா வேணா பிச்சு எரிஞ்சிரும் அப்படின்னாங்க. அது நான் நினச்சேன் பூவை தான் பிப்பா அப்படின்னு பார்த்தா எல்லாத்தையுமே பிச்சு எரிஞ்சிட்டான். சரி ஓகே பரவாயில்ல, இன்றைக்கி பிறந்த நாளெல்லாம் அடிக்கக்கூடாதுனால நான் அடிக்கவே கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களாம் மேக்கப் போட்டாங்க, பவுட்ரு அடிச்சிட்டாங்க. நான் அடிக்கக்கூடாதுதானே சொன்னேன் அப்படின்னு அப்புறம் சிரிச்சுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வளையல்லாம் வந்தால் வளையலை கழட்டி அப்பயே எரிஞ்சிட்டா. கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் சின்ன பிள்ளைங்க அப்படியே போட்டுக்குவோம், ஆசைப்படுவோம் போல். மகி ஆசைப்படும், அதுக்கப்புறம் அப்படியே எரிஞ்சிருவா. அதுக்கப்புறம் வீடியோலாம் எடுத்தோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹாய் சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி எப்படி இருக்குது அப்படின்னு ட்ரெஸ்லாம் கேட்க சொன்னேன். அதே மாதிரி அவங்களும் கேட்டிருந்தாங்க. சரி பாப்பாவுக்கு பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப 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 thanks. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்குமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இன்றைக்கி டே. அதுக்கப்புறம் அந்த அக்காவுக்கு போன வருஷமும் பாப்பாவுக்கு பிறந்த நாளைக்கு இந்த அக்காக்கிட்ட தான் அர்ச்சனை தட்டு வாங்கினோம். அந்த அக்கா சொன்னாங்க, நீங்கள் போன வருஷம் பாப்பாவுக்கு பிறந்த நாள்கிட்ட என்கிட்ட வந்து விஷ் பண்ணல அப்படின்னாங்க. அதே மாதிரியே விஷ் பண்ணியிருந்தாங்க. அப்படியே அந்த அக்காவுக்கு தேங்க்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே உள்ளக்கே வந்துட்டோம். வந்தோன்னா அர்ச்சனை தட்டு நான் வச்சுருந்தேன், நான் என்னால் தூக்க முடியலஞ்ச நீ தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தேன். கருவாவும் சரி கொண்டா நான் கொண்டு வரேன், இது கூட தூக்க முடியலையா அப்படின்னு ஒரு கற்று கற்றுனாங்க. நான் சிரிச்சுட்டே உள்ளே போனேன். வீடியோ உள்ளேக்கு போயிட்டு எடுக்கக்கூடாது அப்படின்றனால சாமி எடுக்கக்கூடாதான், அதனால் சாமி கும்பிடும்போது எடுக்கலை. நெக்ஸ்ட்டு அப்படியே பாப்பாவையும் கூட்டிகிட்டே அப்படியே அர்ச்சனை தட்டு எல்லாமே வாங்கிட்டு கிளம்பிட்டோம் சாமி கும்பிட்டு. அதுக்கப்புறம் சரி நான் வீட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி என்ன, அதுக்கப்புறம் என்ன வீடியோனா பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ என்னென்னா பாப்பாவுக்கு நாங்கள் வாங்கின கிஃப்ட்டு உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்றனால நாங்கள் சொன்னோம்ல, உங்ககிட்ட உண்டியலை உடச்சிட்டு அதில் உள்ள காசு வரதை பாப்பாவுக்கு வந்து நான் வந்து கிஃப்டாக வாங்கி தரோம் அப்படின்ட்டு இருந்தோம். அதே போல் தான் கருவாவும் ஒன்று வாங்கினாங்க, நானும் ஒன்று வாங்கினேன். எனக்கு பிடிச்ச மாதிரி பாப்பாவுக்கு வாங்கணும் அப்படின்ற மாதிரி நான் வாங்கியிருந்தேன். பாப்பாவுக்கு அதுனா ரொம்ப பிடிக்கும். கருவாவும் அவங்க ஆசைப்பட்டு நானும், ஏன்னா கருவா என்கிட்ட வந்து ஷேர் பண்ணாங்க, கடைசி வரை ஷேர் பண்ணவே இல்லை நான் என்ன வாங்க போகிறேன் அப்படின்ட்டு. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் எனக்கே சொன்னாங்க. ஆனால் நான் 1 வீக்குக்கு முன்னாடியே நான் வாங்கி வச்சிட்டேன்.
பாப்பாவும் ரொம்ப ஆர்வமாக அப்படியே பார்த்துட்டே இருந்தாங்க அவங்க அப்பாவிட்ட. நான் சொன்னேன், ஆனால் கடைசி பாருங்களேன் என்கிட்ட தான் வருவாள். அந்த டெடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாப்பா வந்து டோரா தான் கேட்டாள். நான் கடைக்கு கூட்டிகிட்டு போகும்போது அவளுக்கு வந்து என்னன்னே தெரியாதுல்ல, அதனால் டோரா தான் கேட்டாள். ஆனால் டோரா வந்து சின்னதாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த ஒரு பொம்மை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் நானும் வாங்கிட்டேன். இந்த பாப்பாவை பார்த்துட்டு இது யாருன்னே தெரில, மகி வந்து மகினே தெரியாதது, அது ஒரு பாப்பா அவ்வளோதான் அப்படின்ட்டு கருவா தான் எடிட்லாம் பண்ணாங்க. அவங்க அப்பா ஏன்ட்டு தானம்மா நல்லா இருக்குது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஏன்ட்டு தானே நல்லா இருக்குது, எது நல்லா இருக்குது அப்படின்னு நான் வச்சு கேட்டேன். எனக்கு பாப்பா தான் வேணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா மகிக்கு வந்து பொம்மைன்னா ரொம்ப வீட்லேயே ரொம்ப அதிகமாக இருக்குது, பொம்மை தான் ரொம்ப இருக்கும். ஏன்னா மகிக்கு பொம்மை வந்து ரொம்ப பிடிக்கும், ஏன்னே தெரியாது. பாப்பா வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக விளையாட சொன்னாலும் அப்படியே விளையாண்டுட்டே இருப்பாள். எனக்கும் இந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாப்பா வந்து சின்ன வயசில் நாங்கள் வந்து ஒரு திருவிழாவுக்கு போயிருந்தோம். அப்போம்போது நாங்கள் எடுத்திருந்தது. அழகாகவும் இருப்பாள் அப்போம்போது. இப்போ தான் ரொம்ப ஒல்லி ஆகிட்டா, முன்னே அழகாக இருப்பாள், கொழு கொழுன்னு இருப்பாள். இப்போ வந்து கொஞ்சம் கிறங்கிட்டான். ஸோ எங்களுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லணும். கருவா சாப்பிட்டு இருந்துச்சு. என்ன கருவா என்ன விட்டு சாப்பிட்ற அப்படின்னு. சாப்பிடு நீ சாப்பிடு அப்படின்னாங்க. மகிக்கு அந்த பொம்மையை பிரித்து தரணும்னு நான் பிரித்து தரக்கூடாதுன்னு சொன்னேன். அவங்க அப்பா பிரித்தே தரணும் அப்படின்னாங்க. உடனே கருவாவும் சாப்பிட்டுருச்சு. அப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் வாங்குங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பொம்மையெல்லாம் பாப்பா கொஞ்சம் நேரம் விளாடட்டும், விளாட வச்சுட்டு நம்ம கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன பாப்பா செல்லம்மா தங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் சிரிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க டான்ஸ்லாம் ஆடினாங்க. உங்களுக்கு தெரியும்ல, இது வந்து ரீல்ஸ் பண்ணோம், அவங்க பண்ணாங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன அப்படின்னா கேக் வெட்டுறதை தான் உங்கள்கிட்ட காட்டுறேன், வாங்க.